Hi friends, good morning, welcome to my channel. Happy Sunday. இன்றைக்கி எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் பண்ணிட்டீங்களா? என்ன டிஃபன் பண்ணீங்க? இன்றைக்கி டைம் வந்து பத்து மணி ஆக போகுது. நான் இப்போ தான் எல்லா வேலையெல்லாம் முடித்தேன். வீடெல்லாம் பெருக்கிட்டு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு இன்றைக்கி நிறைய வேலை இருக்குது எனக்கு. இன்றைக்கி நான்வெஜ்ஜெல்லாம் எதுவும் செய்யலை. களி செஞ்சு கடலக்கொட்டை சட்னி தான் இன்றைக்கி லஞ்சு டிஃபனு எல்லாமே. பாருங்கள், பெட் கவரெல்லாம் எடுத்து போட்டு துவைக்க போட்டாச்சு, எல்லாம் மாற்றணும். பாருங்கள், சாமி இதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். விளக்கெல்லாம் விளக்கிட்டு எல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும். சாமி படம்லாம் தொடச்சிட்டு நிறைய வேலை இருக்குது. அதனால் நான்வெஜ் செய்யலை. நான்வெஜ் செஞ்சுட்டு சாமி படம்லாம் துடைக்க முடியாது. அதனால் நாளையிலேருந்தே நாங்கள் சாப்பிட மாட்டோம் கார்த்திகை மாதம். அதனால் வந்து நான் இன்றைக்கே நான்வெஜ் எடுக்கலை. இன்னிலேருந்து கார்த்திகை முடிகிற வரைக்கும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இப்போ வந்து என்ன செஞ்சிட்ருக்கேன்னு காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், பெட் கவர் பெட்ஷீட்டுங்கெல்லாம் போட்டிருக்கேன் துவைக்கிறதுக்கு. இங்கே ரெண்டாவது சிங்கிள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இதை எடுத்து காய வச்சுட்டு அப்புறமா இது போடணும். கடலக்கொட்டை சட்னி அரைச்சாச்சு பாருங்கள். கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் களிக்கு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், களி கொதிச்சிட்ருக்கு. களி கிண்டிட்டு சாப்பிட்ணும். பசிக்குது எனக்கும். இப்போ இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லான்னு இருங்க. எல்லாம் க்ளீனாக தொடச்சாச்சு. இப்போ வந்து எல்லாம் பெருக்கி ஒட்டரெல்லாம் காலையிலே அடிச்சிட்டேன். எல்லாம் ஒட்டரெல்லாம் அடிச்சுட்டு எல்லாம் பெருக்கிட்டு நானும் குளிச்சுட்டு வந்துட்டேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து போய் விளக்கெல்லாம் விளக்கி வச்சிட்டோம்னா ஒரு வேலை முடிஞ்சிடும். அப்புறமா நைட்டு எல்லாம் தொடச்சி விட்றலான்னு இருக்கேன். நைட்டு எல்லாம் தொடச்சிட்டு வெளியெல்லாம் கோலம் போட்டுட்டு நாளையிலேருந்து நம்ம விடிகாலையிலே எழுந்து விளக்கு வச்சுட்டு பூஜை பண்ண போகிறோம். அதனால் நைட்டு எல்லாம் தொடச்சி விட்றலான்னு இருக்கேன். நீங்கள்லாம் இன்றைக்கி என்ன செஞ்சிட்ருக்கீங்க? டிஃபன் பண்ணி முடித்து சாப்பிட்டுட்டிங்களா? லஞ்சுக்கு ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் நேற்றே உங்களுக்கு சொல்லலாம்னு நினச்சேன். இந்த எண்ணெய் பேக்கெட் கட் பண்ணி ஊற்றும் போது முதல்லலாம் வந்து ரெண்டு பாட்டிலும் ஃபில்லாகி ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் மிச்சமாக வரும். ஆனால் இப்போல்லாம் ஒரே ஒரு ஐம்பது மில்லி கூட எக்ஸ்ட்ராவாக இருக்க மாட்டேங்குது. கரெக்டாக அதை ரெண்டு பாட்டில் ஃபில் பண்ணோடனே ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் தான் இருக்குது. மிச்சம் எப்படி இதாச்சுன்னே தெரியல. எவ்வளோ மக்களை ஏமாற்றி முட்டாளாக்குறாங்க பாருங்கள். முதல்லலாம் வந்து ஒரு லிட்ரு எண்ணெய் பாக்கெட்டு ரெண்டு பாட்டில் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு நூற்றம்பது மில்லி இருக்கும். ரெண்டு நாள் சமைக்கலாம் அதில், அந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கும். இப்போல்லாம் வந்து பேக்கெட்டில் வந்து அவ்வளோ மோசடி பண்ணுறாங்க. எதை தான் நம்பி வாங்கிறது, எப்படி தான் ஒன்றும் புரியல. எது எதில் தான் மோசடி பண்ணுவாங்கன்னே தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருங்க களி கலரிடலாம். மூணு நாளாக ஒருத்தர் கா கா கான்னு கத்திக்கிட்டே இருக்கார். மத்தியானத்தில், காலையில். ம் கேட்குதா பார்த்தீங்களா உங்களுக்கு? கத்திக்கிட்டே இருக்காங்க அவங்க.
இங்கே பாருங்கள், நான் இந்த குக்கரில் இப்படி செய்கிறதுனால கீழெல்லாம் எறையாது மாவு, கொஞ்சம் எறையாமல் அப்படியே கொஞ்சம் இதாக பண்ணிக்கலாம். அதனால் நான் குக்கரில் வச்சு கலரிடுவேன் களியை. அவ்வளோதான் ஆயிடுச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், களி ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம், எனக்கும் தம்பிக்கும். ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். மத்தியானத்துக்கு கோவக்காய் இருக்குது, அது வேணால் அப்படியே க பரட்டிட்டு சாதம் கொஞ்சம் வச்சுக்குவேன் வேணும்னா. களியும் கொஞ்சம் இருக்குது, பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு. ஓகேவா? நீங்கள்லாம் என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாம் கார்த்திகை பொறுக்கிறதுக்கு நிறைய வேலை பார்த்துட்ருப்பீங்க. எல்லோரும் நல்ல மாதிரியே வேலை பார்த்து நாளைக்கா கார்த்திகை தீபத்தை, கார்த்திகை மாதத்தை வரவேற்போம். ஓகே பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay bye.